நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, 5 விஷயத்தில் கிடைக்கப் போகும் வெற்றியும் வரணும். எமனை எதிர்த்து நின்று தடுத்தாலும் இவன் இதை கொடுப்பான். இந்த 5 விஷயத்துல. ஸோ ஒரு 5 விஷயத்துல 2025 இந்த ஒரு கிரகத்தின் மூலமாக வெற்றியும் வரமும் நிச்சயம் கிடைக்க போகுது. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவு ஃபுல்லாக பாருங்க. இல்லை நம்ம சேனல்ல Thulam ராசியில் பிறந்த உங்களுக்கு 2025 வருடத்தினுடைய புத்தாண்டு பலனா பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, விதி நாயகன் என்று சொல்லக்கூடிய சனிமானுடைய பெயர்ச்சியும் இந்த 2025 இருக்கு. சுப கிரகம், அதாவது முழு சுபர், எத்தனை கிரகங்கள் வளவிலிருந்து இருந்தாலும் ஒருவன், இந்த குருவன் ஒருத்தர் மட்டும் ஒருவருடைய ஜாதகத்துல நல்ல நிலை இருந்தா போதும், கண்டிப்பா அவர் உச்சம் தருவது உறுதி. அப்படிப்பட்ட சுப கிரகம் குரு பகவான், அவருடைய பெயர்ச்சி இந்த 2025 இருக்கு. ஸோ இந்த ரெண்டு கிரகத்தினுடைய பெயர்ச்சி, இந்த ரெண்டு கிரகத்தினுடைய பார்வை ஒரு வீட்டில் ஒரு ராசியில் பதிகிறது. ஸோ அதனால Thulam ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த 2025 இந்த 5 காரியத்தில் யார் தடுத்தாலும் யார் கெடுத்தாலும் நிச்சயம் நல்ல விஷயம் நடந்தது. அப்படிப்பட்ட 5 விஷயம். முதல்ல சனி பகவான் கும்பத்தில் இருக்கக்கூடியவர் மார்ச் 29 அப்படியே பேரிச்சி அடைஞ்சு மீன ராசிக்கு போயிடுறாரு. ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல sani peyarchi palan பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். எப்போ? மார்ச் 29க்கு பிறகு. இன்னொரு பக்கம் துலாமிற்கு 8ஆம் வீடு ரிஷபம். அந்த ரிஷபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதம் இந்த வருஷம் அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு மிதுனத்துக்கு போயிடுறார். மிதுனத்திற்கு செல்லக்கூடியவர் 7ஆம் பார்வையாக தனுசை பார்க்கிறார். ஒரு பக்கம் சனியினுடைய 10ஆம் பார்வை, இன்னொரு பக்கம் குருவனுடைய 7ஆம் பார்வை. இதுல என்ன ஒரு விசேஷம்னு கேட்டீங்கன்னா, குரு பார்க்கக்கூடியது தனுசு ராசி, அதற்கு அதிபதி குரு. தன்னுடைய வீட்டை தானே குரு பார்க்கிறார். இன்னொரு பக்கம் மீன ராசியில சனி அமர்ந்திருக்கிறார் இல்லையா? மீன ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். ஸோ தன்னுடைய வீட்டை தானே குரு பார்த்துறாரு. இன்னொரு சனி அமர்ந்திருக்கக்கூடிய வீடும் குருபகவானுடைய வீடு. ஸோ ஆரம்பம் எப்படி வேணா இருக்கலாம். ஒரு வேண்டா வெறுப்பு, ஒரு கஷ்டப்படக்கூடிய திடீர் ஒரு கடன், திடீர்னு ஒரு பிரச்சனை வருது, இப்படின்னு ஆரம்பம் துளாராசிக்காரங்களுக்கு ஒரு நோயோட, ஒரு கடனோட, ஒரு எதிரியோட ஆரம்பிக்கலாம் இந்த 2025. ஆனால் முடிவு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியையும் வரத்தையும் கொடுக்க போது உறுதி. காரணம், சுத்தி வளர்ச்சி எல்லா பக்கமே குருனுடைய கால்கள் தான், குருனுடைய பார்வை தான், குருனுடைய கட்டுப்பாட்டில் தான் அனைத்தும் நடக்கிறது இந்த 2025. ஸோ துளாராசிக்காரங்க அதுல கவலைப்படாமல் இருக்கலாம். சரிங்களா? ஸோ இதுல ஃபர்ஸ்ட் என்ன விஷயம் நடக்க போகுது? முதல்ல பிள்ளைகள் விஷயம். பல நாள் பிள்ளைகளுக்கு வரன் பார்த்து திருமணம் நடக்க முடியல, தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கலைன்னு உங்களுடைய மன உளைச்சல், அந்த மன உளைச்சல் தீரும். பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அல்லது குழந்தை பாக்கியமே இல்லாதவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்கு. ஸோ அதை விதிக்காரன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் அதில் இருக்கக்கூடிய நோய் பிரச்சனைக்கு உண்டான மருத்துவ விஷயத்துல கொடுத்து அதை எப்படியாவது ஒரு கௌரவத்தை, ஒரு தன்மானத்தை தூண்டி விட்டு இந்த வேலைகளை பார்க்க வச்சிருவார். ஸோ திருமணம், பிள்ளைகளுக்கு ஒரு வேலை இல்லை தொழில் அமைச்சு கொடுக்கறது, பிள்ளைகளுக்கு ஒரு திருமண காரியம் அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம். ஸோ எப்படியாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த 2025 பிள்ளைகள் வழியில் நீங்கள் நினைத்த காரியம் சுபமாக நல்ல முறையில் நடக்கும். ஸோ குருவுடைய பார்வை அந்த தனுசுக்கு பதிகிறதுனால கண்டிப்பாக அது நடக்கும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடைய துலாமிற்கு இந்த தனுசுன்றது மூன்றாம் வீடு. அப்போ அதுல வெற்றி நிலை கண்டிப்பாக கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் வெற்றி உறுதியான முறையில் உண்டு. சரிங்களா? இரண்டாவது, இந்த அரசு வேலை, கவர்மெண்ட் சம்பந்தமான ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா துளாராசிக்காரங்க? கண்டிப்பா அந்த அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் நீங்க ஏற்கனவே பார்த்து வச்ச எடுத்த முயற்சிக்கு இப்போ பலன் கிடைக்கும். சரிங்களா? இன்னொரு பக்கம் ஸோ வேலை மட்டும்தானா? இல்லை, அந்த கடன், ஒரு லோன், பேங்க்ல ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணி கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இன்னொரு பக்கம் கண்டிப்பாக இந்த அரசாங்க தொழில் சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அரசாங்கத்தின் வழியில ஒரு வீடு அமையிறதுக்கு, வீடு சம்பந்தமான விஷயத்திற்கு யோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்படி ஏதாவது ஒரு காரண ரீதியாக அரசாங்கத்திடம் ஏதாவது ஒரு உதவி, ஒரு நன்மையை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் இந்த 2025 அந்த அரசாங்க விஷயத்துல வெற்றி கிடைப்பது உறுதி. இது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்க்கு பொருந்தும். ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருக்கு, அரசாங்கத்தின் உங்களுக்கு சாதகம் ஒரு தீர்ப்பு வரணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துக்கிட்டீங்கன்னா அது இந்த 2025 நடக்கும். ஓகேங்களா? ஸோ மற்ற ஏதாவது கவர்மெண்ட் சம்பந்தமான வில்லங்கங்கள், சொத்து பத்திர பிரச்சனைகள் அல்லது டாக்குமெண்ட் பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருக்கு, அதனால எனக்கு ஒரு விஷயம் தடையா இருக்குது, எக்ஸாம்பிளுக்கு ஒரு எஃப்ஐஆர் இருக்குது, அது கிளியர் ஆச்சுன்னா நான் வெளிநாடு போயிடுவேன், பாஸ்போர்ட் கிடைச்சிடும், இந்த மாதிரி சின்ன சின்ன தடைகள், அதற்கு அனுமதி அரசாங்கம் கொடுக்கணும். அப்படிப்பட்ட எதிர்பார்த்துக்கிட்டீங்கன்னா அது இந்த வருஷம் கிளியரன்ஸ் ஆகும். ஓகேங்களா? கவர்மெண்ட் அரசாங்கம் அப்படின்ற விஷயத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மை, வெற்றி நிச்சயம் இந்த வருடத்தில் கிடைக்கும். மூன்றாவது, gold, தங்கம். அடமானத்தில் இருந்த தங்க நகை மீட்டெடுக்க முடியும். gold சம்பந்தமான பிரச்சனை சரியாகும். துளைந்து போன அல்லது திருடு போன நகை திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. புதியதாக தங்க நகை வாங்கக்கூடிய யோகம் உண்டு.
ஸோ எதிர்பாராத விதமாக பரம்பரை தங்கம், பரம்பரை சொத்து கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ தங்கம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் சுபம் நடக்கும், வரம் கிடைக்கும். பயணங்கள்ல பூர்வீக சொத்துக்கள் மூலமாக எதிர்பாராத தங்க நகை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உறவுகள் ரீதியாக அல்லது அன்பளிப்பு ரீதியாக தங்கம் அப்படின்றது கிடைக்க வாய்ப்பு உண்டு. அடமானத்தில் கூடிய தங்க நகை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடனிலிருந்து தப்பிக்க வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இது மூன்றாவது. நான்காவது, அசையும் சொத்துக்கள், கார், வண்டி, வாகனம் அல்லது மற்ற தொழில் ரீதியான விஷயங்கள், பெரிய பெரிய லாரி, பஸ்ஸு போன்ற விஷயங்கள், இப்படிப்பட்ட இந்த அசையும் சொத்துக்கள் மற்றும் செல்லப்பிராணி, ஆடு மாடு கோழி வளர்ப்பு அல்லது விவசாயம் சம்பந்தப்பட்ட உயிருள்ள பிராணிகளை வச்சு ஏதாவது ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு, கடல் சார்ந்த வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படி சொல்லக்கூடியவங்களுக்கு, கப்பலில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், விமானத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், ரயிலில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து துறையில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இவர்களுக்கெல்லாம் இந்த 2025 நீங்கள் துளாராசியில் பிறந்து இந்த துறையிலெல்லாம் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதில் ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, முன்னேற்றம், நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் நிச்சயம் உண்டு. ஓகேங்களா? இந்த கார் வண்டி வாகனம் புதுசாக வாங்குறதுக்கும் அது கூட பிரச்சனை நீங்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இல்லை அந்த துறையில் நான் வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக கிடைச்சும். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதற்கு அடுத்து ஐந்தாவது விஷயம், கண்டிப்பாக இந்த துளாராசியில் பிறந்தவங்களுக்கு பங்காளி முதல் பங்குகள் வரை இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும். சொத்து தகராறு, பங்காளி சண்டை, பகையாக இருந்த உறவுகள் இனி பாசமாக மாறுவதற்கு வாய்ப்புன்னு குறிப்பிட்டு சகோதர சகோதரிகள் அவர் வழியில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அந்த பிரச்சனை தலைகீழாக மாறும். ஸோ அவங்க உங்களுக்கு சக போட்டியாளராக இருந்தால் அவங்கள நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த சகோதர சகோதரிகள் மீண்டும் இணைவதற்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. பங்கு, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு ஷேரு இந்த வருஷம் கிடைக்கும், தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக. ஏன்னா ஆறாம் வீடான மீனத்துல சனி வந்திருக்கிறார். ஆறாம் வீடு வேலையை குறிப்பது. அப்போ வேலை ரீதியான எதிர்பார்த்த வெற்றிகள் கண்டிப்பாக கிடைச்சிடும். துளாராசிக்காரங்களுக்கு வேலையிலிருந்து அதி திருப்தி இப்போ நல்லபடியாக மாறி திருப்தி ஆயிரும். ஸோ அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப உண்டு. ஸோ ஆக மொத்தம் பங்கு ஷேர்லேருந்து பங்காளி சண்டை, கூட பிறந்த சகோதர சகோதரி வரைக்கும் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளும் அதில் எதிர்பார்த்த விஷயங்களும் நல்ல முறையில் உங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த ஐந்து விஷயத்திற்கும் இந்த 2025 சனி பகவான் ஆரம்ப புள்ளியாக ஒரு கலகத்தை மூட்டி விட்டு ஆரம்பிச்சால் குருவனுடைய பார்வை, குருவனுடைய கட்டுப்பாட்டில் சனி இருப்பார், கண்டிப்பா நன்மை நடப்பது ஏராளம். அது சுபமா முடியும். நாரதர் கழகம் நன்மையில் முடியும் சொல்லுவாங்கல்ல, அது 100% இந்த 2025 துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நடக்க போகிறது. அதனால குழப்பம் வேண்டாம், பயம் வேண்டாம். குலதெய்வ வழிபாடை மட்டும் தவறாம நீங்க பண்ணிக்கிங்க, மற்றபடி பயப்படாம இருக்கலாம். ஸோ நல்லதன்பர்களே, நாம் இன்றைய துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.